தமிழகத்தின் நெற்களஞ்சியம்னு வர்ணிக்கப்படக்கூடிய தஞ்சை மாநகரத்தோட தென்கிழக்கு திசையில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் சூரக்கோட்டை அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்கு. இந்த சூரக்கோட்டையோடைய மையப்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அருள்மிகு பரமநாத அய்யனார் திருக்கோயில் அப்படின்னு ஒரு திருக்கோயில் இருக்குது. அந்த திருக்கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த திருக்கோயிலுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை வேண்டிக்கிட்டு இந்த தாண்டி போகிறவங்க எல்லாரையுமே அவங்க போகிற இடம் வரைக்கும் இவர் பத்திரமா பார்த்துப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இதனால் இந்த தாண்டி போகிற பஸ்ஸுங்களாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ட்ராவல்ஸ் வண்டிங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாங்க அப்படின்னாலும் இந்த கோயில் பக்கத்தில் வண்டியை நிப்பாட்டிட்டு அவங்க கையில் இருக்கக்கூடிய சில்லறையை இங்கே இருக்கக்கூடிய உண்டியலில் போட்டுட்டு விபூதி குங்குமம் இட்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த எல்லை சாமியை தாண்டி போகிறாங்க அப்படின்னா அவர் கண்டிப்பாக அவங்களுக்கு துணையாக வருவாருன்னு அவங்கெல்லாம் நம்புகிறாங்க. இந்த திருக்கோயிலுக்குள்ளார வந்தீங்க அப்படின்னோடனே உங்களுடைய ரெண்டு புறமும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான குதிரை சிலைகள் இருக்குது. அது பக்கத்திலே பார்த்தீங்கன்னா காவலர் உருவத்தில் இந்த பக்கமும் சரி அந்த பக்கமும் சரி ரெண்டு பேர் நிற்கிறது போன்ற ஒரு தோற்றமானது இருக்குது. இந்த சன்னதிக்கு அடுத்ததாக நம்ம உள்ளார போனோம் அப்படின்னா அங்கே வந்து நாகருடைய சன்னதியானது இருக்குது. ayyanar கோயிலில் இது போன்ற நாகனாருடைய சுவாமி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் குதிரை, ஒரு பக்கம் வந்து யானை இருக்குது. இரண்டு புறமும் வந்து ரொம்பவே அழகான வேலைப்பாடுகளோட ஓவியங்களும் வரையப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலில் வந்து இப்போ தான் சமீபத்தில் வேலைப்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதுனால எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் ரொம்பவே வண்ணமயமான புதிய ஓவியங்கள் இருக்கிறது ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. அடுத்த சன்னதியாக இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சிவ முனீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முனீஸ்வரருடைய ஆலயம் இருக்கும் இல்லையா, அந்த முனீஸ்வரருடைய ஆலயம் தான் இங்கேயும் இருக்குது. முன்னாடி சிவ அப்படின்றத மட்டும் அவங்க சேர்த்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே பேச்சியம்மனுடைய சன்னதி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோழியெல்லாம் கொடுக்குறாங்க, ஆடெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த இடமானது இருக்குது. அங்கே தான் கோழியோட கூண்டெல்லாம் வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க. இந்த பேச்சியம்மன் சன்னதியில் வந்து வேண்டிக்கிட்டு தொட்டிலெலாம் கட்டினாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிறவங்க நம்புகிறாங்க. இந்த திருக்கோயிலுடைய வரலாறு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இரநூறு வருடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இரநூறு வருடங்களுக்கு முன்பு இந்த இடம் முழுக்கவே வந்து விவசாய இடமா இருந்திருக்கு. இந்த விவசாய நிலத்தில் ஒரு விவசாயி ஒருத்தர் ஏர் பூட்டி உழுதுகிட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஏற்கலப்பையில் கல் ஒன்றானது தட்டுப்பட்டிருக்கு. என்ன கல் அப்படின்னு சொல்லி அவர் அதை எடுத்து பார்க்கும் பொழுது அந்த கல்லில் ஐயனாருடைய உருவமானது தோன்றி இந்த இடத்துல எனக்கு ஒரு கோயில் ஒன்று கட்டுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதாகவும் அதனால் இந்த இடத்துல அவருக்காக ஒரு கோயிலானது சின்ன அளவில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம திருக்கோயிலுக்குள்ளார வந்தோம் அப்படின்னா அங்கே வந்து மதுரை வீரனுடைய சன்னதி இருக்குது. மேலே உத்தரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மண்டபம் இருக்கு இல்லையா, மண்டபத்தோட உத்தரத்தில் எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் ரொம்பவே அழகாக தத்ரூபமாக பல பெயிண்டிங் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சன்னதியானது கன்னிமூலையில் இருக்கக்கூடிய விநாயகருடைய சன்னதி, கன்னிமூலை விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய மணிகண்டனுடைய ஓவியமாக இருக்கட்டும், இன்னொரு இடத்துல ஐயனுடைய ஓவியம் இருக்குது, சங்கர நாராயணருடைய ஓவியம் இருக்குது, முருகனுடைய ஓவியம் இருக்குது. கைலை மலையில் சிவபெருமானும் பார்வதியும் முருகனும் விநாயகரும் அமர்ந்திருக்கக்கூடிய தோற்றம் தத்ரூபமாக வடிக்கப்பட்டிருக்கு. அடுத்து இதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை சமேத முருகன் இருக்கார். இந்த பரமநாத ஐயனாருடைய திருக்கோயிலுடைய தோற்றமே அப்படியே அழகாக பெயிண்டிங்காக வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா மங்கள விநாயகர் அப்படின்னு சொல்லி ஒரு விநாயகர் வரைஞ்சிருக்காங்க. அப்புறம் சுழலும் சிவலிங்கம் இருக்கு இல்லையா, அந்த சுழலும் சிவலிங்கம் வரைஞ்சிருக்காங்க.
இப்போ இந்த இடத்துல நம்ம அடுத்தது பார்க்குற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஐயனாரையே அழகாக ரொம்பவே அழகாக வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஐயனார் சன்னதிக்கு முன்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யானையுடைய சிலையானது இருக்குது. அதன் அருகிலேயே உண்டியலும் இருக்குது. நம்ம போயிருந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா நட சாத்திருந்த நேரமும் ஆயிடுச்சு. அதனால் இறைவனை மட்டும் தரிசிக்க முடியல. அதனால் வெளியில் இருந்த இடங்களை மட்டும் நம்ம பதிவு பண்ணிட்டு வந்திருக்கோம். பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இறைவனுடைய வலதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு படி ஒன்று செல்லமாக அழைக்கக்கூடிய ஐயப்பனுடைய சன்னதியும் இந்த பக்கமே இருக்குது. நம்ம இப்போ உள்ளார போய் என்ன இருக்குது எதுங்கிறத பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசையாக இருந்தது. ஆனால் நட சாத்திருந்ததுனால நம்மளால் தரிசனம் பண்ண முடியலை. வெளியிலேருந்து பார்க்கும் பொழுது இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா முருகன் இருக்கிற மாதிரி இருக்குது, இந்த பக்கம் ஒரு விநாயகர் இருக்கிற மாதிரி இருக்குது, இரண்டு புறம் துவார பாலகர்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, சந்நிதி தான் பூட்டியிருக்கு, நம்ம வலமாவது வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இது வந்து இப்போ கும்பாபிஷேக வேலைகள் நடந்து வந்துட்டு இருக்கிறதுனால வலமும் நீங்கள் வர வேணாம் அப்படின்னு அங்கே இருக்கிற ஒருத்தர் சொன்னார். அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் பார்த்துட்டு நம்ம கிளம்பிட்டோம். இப்போ இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவை சேர்ந்த ஒரு சித்தர் ஒருத்தர் வந்து இந்த ayyanar கோயிலுக்கு வந்திருந்திருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் கிட்ட அவர் பூஜையெல்லாம் இருந்து ரொம்பவே கடுமையான விரதம்லாம் இருந்து ஒரு மிகப்பெரிய வேள்வியெல்லாம் எழுப்பி இங்கே இருக்கிற சுவாமிக்கு வந்து அதிகப்படியான சக்திகளை அவர் ஏற்றினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் பார்த்தீங்க அப்படின்னா மிளகு, திப்பிலி, கண்டந்திப்பிலிலாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான பொருட்களெல்லாம் மண்பானையில் போட்டு ஒரு மாதிரி கஷாயம்லாம் தயாரிச்சிருந்திருக்காரு. அந்த கஷாயத்தை அங்கே வரவங்க எல்லாருக்குமே தீர்த்தமாகவும் கொடுத்துருந்துருக்காரு. இவருடைய இந்த செய்கையெல்லாம் கேட்ட ஊர் மக்கள் எல்லோருமே வெளியூர்லேருந்துலாம் கூட இந்த திருக்கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் இந்த அருள்மிகு பரமநாத அய்யனார் திருக்கோயில் இந்த சுற்று வட்டாரங்களில் ரொம்பவே பிரபலம் அப்படின்னு சொல்லலாம். தஞ்சையிலிருந்தும் தஞ்சைக்கு அப்பாற்பட்ட ஊர்களிலிருந்தும் கூட இந்த ஊரை பார்க்குறதுக்காகவும் இந்த கோயிலை தரிசிக்கிறதுக்காகவும் பொதுமக்கள் அன்றாடம் வந்து கொண்டு தான் இருக்காங்க. இந்த திருக்கோயில் பார்த்தீங்க அப்படின்னா இந்து சமய அறநிலையத்துறையுடைய செயல் அலுவலர் நிலையில் கட்டுப்பாட்டில் இருக்குது. நீங்களும் நேரில் வந்து இந்த ஐயனாரை தரிசித்து அவருடைய அருள் பெறுங்க. நன்றி.